இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு வருகின்ற பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கார்த்திகை மாதத்தின் முதல் நாள். அது அற்புதமான வழிபாட்டு முறையை தான் நம்ம தெரிஞ்சிக்க போகிறோம். கார்த்திகை மாதம்னாலே ஆன்மீக மாதம். இந்த மாதத்தில் நிறைய பேர் நிறைய தெய்வங்களுக்கு விரதம்லாம் இருப்பாங்க. குறிப்பாக ஐயப்ப பக்தர்கள் எல்லாமே மாலை அணிந்து மண்டல விரதங்கள்லாம் ஆரம்பிச்சிருப்பாங்க. கார்த்திகை மாதத்தில் ஐயப்பனோட விரதம் மட்டும் கிடையாதுங்க, முருகனுக்கு, சிவனுக்கு இவர்களோட வழிபாட்டுக்கும் ஒரு உகந்த ஒரு மாதமாக தான் கருதப்படுகிறது. கார்த்திகை மாதம் முழுவதும் எல்லா திங்கக்கிழமையும் விரதங்கள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது வேண்டுதல்லாம் இருந்திருந்தால் முருகனை வேண்டி தீபம் ஏற்றுங்கள், அதில் அதிக பலன் கிடைக்கும். இந்த கார்த்திகை மாதம் ஒரு சிறந்த மாதம். இந்த மாதத்தோட முதல் நாளில் முருகப்பெருமானுக்கு கோயிலுக்கு போய் விளக்கேற்றி வழிபட்டால் உங்கள் வாழ்க்கையில் என்ன வேண்டுதலாக இருந்தாலும் நிச்சயமாக நிறைவேறும். இந்த மாதமே தீப வழிபாட்டுக்கான மாதம்தான். அதனால் காலை நேரத்தில் அப்படி இல்லைன்னா மாலை நேரத்தில் பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு, முருகன் கோவிலுக்கு சென்று மூணு விளக்கு ஏற்றி வச்சுட்டு ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை மனசார சொல்லி வழிபட்டு உங்கள் கோரிக்கையை சொல்லுங்கள், நிச்சயம் நிறைவேறும். குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று முருகனிடம் வேண்டுபவர்கள் மூணு நெய் தீபம் போட்டு முருகனிடம் மனமுருகி வேண்டி கோவில் பிரகாரத்தை மூணு முறை சுற்றி வாருங்க, நிச்சயம் குழந்தை வரம் கிடைக்கும். முருகன் அருள் பரிபூரணமாக கிடைக்க கார்த்திகை முதல் நாள் விளக்கேற்ற முடியாதவர்கள் செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை, அப்படியும் முடியலனா சஷ்டி விரத நாள்லலாம் நீங்கள் விளக்கேற்றி வழிபட்டால் உங்கள் வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும்.